குடிசை மாற்று வாரியத்தில் வீடு கேட்டு இந்திய குடியரசுக் கட்சியின் திருச்சி மாவட்ட தலைவர் கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் கலெக்டரிடம் பொதுமக்கள் மனு அளித்தனர். திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வாரந்தோறும் நடைபெறும் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப் குமார் தலைமையில் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் திருச்சி மாவட்டத்திலிருந்து பொதுமக்கள் தங்களின் கோரிக்கைகளை மனுக்களாக எழுதி மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் அளித்தனர். அந்த வகையில் முன்னாள் ராணுவ வீரரும் இந்திய குடியரசுக் கட்சியின் திருச்சி மாநகர் மாவட்ட தலைவருமான கிருஷ்ணமூர்த்தி மற்றும் மாநகர் மாவட்ட மகளிர் அணி தலைவி சுந்தரி ஆகியோர் தலைமையில் திருச்சி ஏர்போர்ட் MNT colony பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் குடிசை மாற்று வாரியத்தில் வீடு கேட்டும், தாய் தந்தையை இழந்த குழந்தைகள் கல்விக்கு தேவையான அடிப்படை வசதிகள் கேட்டும், விதவை உதவித்தொகை, முதியோர் உதவித்தொகை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுக்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப் குமாரிடம் இன்று அளித்தனர். மேலும் இது குறித்து இந்திய குடியரசுக் கட்சியின் மாநகர் மாவட்ட தலைவர் கிருஷ்ணமூர்த்தி அளித்த பேட்டியில் கூறியதாவது:
அனைவருக்கும் எனது ஜெய்பீம் கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது பெயர் ஏ. கிருஷ்ணமூர்த்தி. நான் நமது இந்திய இராணுவத்திலே 20 வருடங்கள் பணிபுரிந்துவிட்டு என்னால் இயன்ற சேவைகளை மீண்டும் நமது தமிழ்நாட்டு மக்களுக்காக செய்ய வேண்டும் என்ற எண்ணத்திலே இருந்து கொண்டிருந்த நேரத்திலே எனக்காக இந்திய குடியரசுக் கட்சியில் இணைந்து மாவட்ட தலைவராக இணைந்து நமது திருச்சி மாவட்டத்திலே ஏழை எளிய மக்களுக்கு சேவை செய்வதற்கான ஒரு திருச்சி மாவட்ட தலைவர் என்ற ஒரு வாய்ப்பு கிடைக்கப்பெற்றுள்ளது. கடந்த 8 வருட காலமாக இந்த திருச்சி மாவட்ட தலைவராக இந்திய குடியரசுக் கட்சியிலே ஏழை எளிய மக்களுக்காக பணியாற்றி கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய பணி எந்த வகையிலே இருக்கிறது என்றால், திருச்சி மாவட்டத்தில் ஏழை எளிய மக்களை கண்டறிந்து குடிசை மாற்று வாரியத்தின் மூலமாக அவர்களுக்கு வீடற்ற மக்களுக்கு வீடுகளை பெற்றுத் தருவது மற்றும் மாற்றுத்திறனாளிகளை கண்டறிந்து அவர்களுக்கு அடையாள அட்டைகளை பெற்றுத் தருவது மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்கள் ஊனத்துக்கேற்ப அவர்களுக்கான உபகரணங்களை பெற்றுத் தருவது மற்றும் அந்த சமுதாயத்திலே ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக கல்வி உதவித்தொகை மற்றும் அவர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் பெற்று அவருடைய விடுபட்ட கல்வியை மீண்டும் தொடர்ச்சியாக அவர்கள் சமுதாயத்திலே கல்வியை பெற்று மீண்டும் அவருடைய அந்தஸ்தை பெற்றுக் கொடுப்பது மற்றும் தன்னுடைய பிள்ளைகளினால் புறந்தள்ளப்பட்ட முதியோர்களுக்காக அந்த வயதான காலத்தில் கிடைக்கக்கூடிய தமிழக அரசிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த முதியோர் பென்ஷனை பெற்றுத்தருவது என்று பல்வேறு வகையான உதவிகளையும் நலத்திட்டங்களையும் எந்த விதமான ஒரு கையூட்டுகளையும் பெறாமல் இந்த மக்களுக்காக நாங்கள் இந்த சேவைகளை செய்து கொண்டு இருக்கிறோம். இந்த என்றென்றும் இந்த அடிப்படையிலே தொடர்ச்சியாக ஒவ்வொரு திங்கட்கிழமையும் திங்கட்கிழமையும் நாங்கள் திருச்சி மாவட்டத்தில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே எங்களுடைய பணிகளை மகிழ்ச்சியோடும் ஒரு சமூக அக்கறையோடும் நாங்கள் செய்து கொண்டு இருக்கிறோம் என்பதிலே மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்பீம். எங்களது பணி என்றென்றும் தொடரும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.